அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நேற்று போட்ட அந்த வீடியோவோட தொடர்ச்சி தான். அந்த வீடியோவுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கீங்க என்னோடய கதையெல்லாம் கேட்டு. இன்னும் இருக்க கதையெல்லாம் கேட்டால் உங்கள் கண்ணில் ரத்த கண்ணீரே வந்துடும். சரி வாங்க, இன்றைக்கி என்னங்கிறத இன்றைக்கி உள்ள வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் அந்த கல்யாணம் ஆகி அந்த ஏற்கனவே கல்யாணம் ஆனது அதுக்கப்புறம் தெரிஞ்சிச்சு. அந்த ஒரு மாதம் 30 நாள் தான் கல்யாணம் ஆகி என் கூட இருந்தது. அப்புறம் உடனே துபாய்க்கு கிளம்பிட்டாங்க. ஆனால் துபாய்க்கு போனதுக்கு அப்புறம் நான் வந்து அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டேன். எங்கள் பங்காளி வீட்டில் வந்து எனக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க, அந்த பழைய விஷயத்தெல்லாம் சொல்லிட்டாங்க. அப்படிங்கிற வேகத்தில் என்னை அங்கே போய் இருந்துட்டு அவ்வளோ கொடுமை, அம்மா டார்ச்சலு, அசிங்க அசிங்கமாக கொச்ச கொச்சையாக திட்டுறது. நான் அதெல்லாம் கேட்குறேன்னு என்னை ஏமாற்றிட்டீங்க. அது நானும் இல்லை, எந்த ஒரு பொண்ணாக இருந்தாலும் அதை ஏற்றுக்க முடியுமா? அது வந்து நம்ம தெரிஞ்சு போய் கல்யாணம் பண்ணிக்கிறது ஓகே, அது நம்ம விருப்பப்பட்டு தெரிஞ்சு போய். அது தெரியாமல் போய் அந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா எல்லாரோட எந்த ஒரு பொண்ணோட மனநிலைமையாக இருந்தாலும் அந்த இடத்துல எப்படி இருக்கும்? நீங்களும் கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே நினச்சி பாருங்கள், எல்லாருக்கும் அந்த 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 ஒரு சுச்சுவேஷன் எப்படி இருக்கும்ன்ட்டு. நானும் அந்த கொடுமையெல்லாம் தாண்டி இருந்தாலும் வேறு வழி இல்லை, கல்யாணம் பண்ணிட்டோமேன்னு நினச்சிட்டு இருந்தாலும் அதை என்னால் அந்த மனசில் ஏற்றுக்கவே முடியல. ரொம்ப வருத்தப்பட்டு அதெல்லாம் கேட்க போனால், அதை நான் கேட்க போனால் பதிலுக்கு அதை மறைக்கிறதுக்கு அவன் வந்து என்னை கொச்ச கொச்சையாக திட்டுறது, நீ எப்படி இருந்தியோ நீ அப்படின்னு சொல்லி என்னை திட்டுறது, என்ன பேசுறது. இப்படியே தான் அந்த 2 வருஷம் வெளிநாட்டில் இருந்த அந்த 2 வருஷமும் இதே பிரச்சனை தான் போயிட்டு இருந்தது. எங்களுக்குள்ள சண்டை வாக்குவாதம், சண்டை வாக்குவாதம். நான் ஒன்று கேட்க போனால் அதை எனக்கு பதிலுக்கு திட்டுறது, உனக்கு சொல்லி கொடுத்துட்டாங்கங்கிறது, அதுங்கிறது இதுங்கிறது. அப்புறம் என்னை மிரட்டுறது, நான் வந்து செத்துருவேன், என்னையெல்லாம் அந்த பழசு நடந்ததெல்லாம் பேசுனா நான் செத்துருவேன், உன்னை தாலி இறக்க வைக்கிறேன்டி, உன்னை வெள்ளை சேலை கட்ட வைக்கிறேன்டி. எந்த புருஷனாவது கல்யாணம் ஆன ஒரு மாசத்துல இப்படிலாம் பேசுவாங்களா? அந்த மாதிரிலாம் என்னை பேசி பிளாக்மெயில் பண்ணான். நான் வந்து எங்கள் வீட்டிலலாம் சொல்லிட்டேன், எங்கள் சொந்த பந்தத்திட்டலாம் சொல்ல போகிறேன்னு சொன்னதுக்கு உன்னை அது மாதிரி தாலி இறக்க வைக்கிறேன், வெள்ளை சேலை கட்ட வைக்கிறேன், இப்படிலாம் சொல்லி என்னை அம்மா கொத்த கொச்சா எவ்வளோ திட்ட முடியுமோ திட்டினா அதெல்லாம் நான் கேட்க போகிறேன்னு எனக்கு ஓவர் ரூல்ஸ். எங்கள் அம்மா வீட்டில் தான் விட்டுட்டு போயிருந்தான். அம்மா வீட்டில் இருந்தாலுமே நாங்கள் எங்கே வெளியில் போகணுன்னாலும் என் அம்மா அப்பா யாராவது ஒருத்தன் என் கூட வரணும். அப்போல்லாம் வந்து இந்த சின்ன செல்லு, நோக்கியா செல்லு, அதெல்லாம் 10 செல்லு போல் நான் உடச்சிருக்கேன். பேசுகிற வார்த்தைகள்லாம் கேட்க முடியாமல் நான் அழுவேன் எங்கள் அம்மா அப்பாட்ட. நான் அவங்கள எங்கள் அம்மாட்ட தான் அழுவேன் அதிகமாக. நான் அவங்கள கல்யாணமாக கேட்டேன், நான் செவணுன்னு கிடந்தேன். என்னை கொடுத்து போய் அந்த சைக்கோ பயல்கிட்ட கொடுத்து அவன் என்னை கொச்ச கொச்சையாக பேசுகிறான் அப்படின்னு நினச்சிட்டு அழுவேன். ஒரு சில டைம் டென்ஷன் தாங்க முடியாமல் தலையிலே போட்டு அடிச்சுக்குவேன். அதால தான் இப்போ எனக்கு தலைவலி அதிகமாக இருக்கா என்னன்னு தெரில. தலையிலே கொட்டிக்கும், ப்ரெஷர் அதிகமாக, டென்ஷன் அதுக்கு மாதிரி ஆகும். நிறைய டைம் அந்த செல்லை கல் எடுத்து வச்சு நசுக்கிருக்கிறேன். டென்ஷன் தாங்க முடியாம செல்லை விட்டு கிடாசி விட்டு கிடாசி செவுத்துல அடிச்சு உடச்சிருவேன். பேசுகிற வார்த்தையெல்லாம் தாங்க முடியாம அவ்வளோ கேள்வி அப்படியே போச்சு. அப்புறம் நான் சொந்த பந்தத்துட்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சொந்த பந்தங்களுக்கெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிச்சு இவன் லட்சணம் என்னான்ட்டு. இதுமாரி சரியில்லாத பையன்கிட்ட போய் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒரு மாதிரி இலக்காரமாக நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிச்சு இவன் மோசமானவன்ட்டு.
அப்புறம் எல்லார்ட்டையும் அப்புறம் எத்தனை நாள் மறைக்க முடியும் எல்லார்ட்டையும் இது மாதிரி அப்படின்னு சொல்லி அழும்போது எல்லாரும் என்ன என்னை சேர்ந்த சொந்த பந்தம்லாம் என்ன சொல்லிச்சுன்னா, அதெல்லாம் ஒரு புள்ள இருந்தால் சரியாக போயிடும், அதெல்லாம் ஒரு புள்ள இருந்தால் சரியாக போயிடும், அதனால நீங்கள் கல்யாணம் ஆன ஒரு மாசத்துலேயே அப்புறம் அந்த ஆளும் வந்து விட்டுட்டு வெளிநாடு போயிட்டாரு, அதனால உங்களுக்கு அதிக சண்டை அது இது பிரச்சனை வருது, ஒரு குழந்தை இருந்தால் உங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் சரியாக போயிடும், உடு வனிதா உடு வனிதான்னு எல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்ணாங்க. நான் நிறைய நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல, அந்த வீடியோ அந்த ஒரு மரத்தில் உட்காந்து போட்டிருந்தேன், ஒரு மாமரத்தில். அங்கே தான் போய் உட்காந்து நிறைய டைம் அழுதுருக்கேன். அந்த மாமரத்தில் போய் படுத்து கீழே படுத்து பிறண்டு கூட அழுதுருக்கேன். என் தலையெழுத்து இப்படிலாம் ஆச்சா, இப்படி போய் நம்ம போய் மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி. அப்படிலாம் போய் அந்த மரத்திட்ட தான் உட்காந்து, அந்த மரம் மாதிரி, அந்த மரம் எனக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு மாதிரி, அங்கே போய் உட்காந்து உட்காந்து தான் அழுதுட்டேன். அப்படியே அப்படியே அழுது கிழுது எவ்வளோ சொந்த பந்தம் என்னை சேர்ந்தவங்க எங்கள் அம்மா எல்லாருமே அவன்கிட்ட ஃபோன் பேசும்போது, நீங்கள் வந்து தப்பாக பேசாதீங்க வனிதாவை, அந்த பிள்ளைலாம் நல்ல பிள்ளை, நீங்கள் நாங்கள் வந்து தெரியாமல் உங்கள்கிட்ட மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி எவ்வளோ சொல்லி பார்த்தாங்க. ஆனால் அவனோட அக்கா தங்கச்சி எல்லாம் எனக்கு அப்போ வந்து ஃபுல் சப்போர்ட்டு. நல்ல குடும்பத்தில் போய் மாட்டிக்கிட்டோம்டா, நல்ல பொண்ணு கிடச்சிக்கிச்சு, ஒழுங்காக வச்சு ஓட்டு, இதுக்கு மேலே உனக்கு எங்களால் பொண்ணு பார்த்து வைக்க முடியாதுன்னு எல்லாரும் சொன்னாங்க. அவங்க பங்காளி, அவன் அக்கா தங்கச்சி எல்லாருமே பேசுனாங்க. எனக்கு நல்ல சப்போர்ட், நல்ல குடும்பம், நல்ல பொண்ணு வந்து மாட்டிக்கிச்சு, நல்ல பிள்ளையா இருக்கு, வச்சு குடும்பத்தை நடத்தி, வாழ தெரியாத வச்சு இந்த புள்ளையும் ஓட்டி விட்டினா இதுக்கு மேலே நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு அந்த அவன் ஃப்ராடு வேலைக்கெல்லாம் துணை வந்தாங்கல்ல, அந்த சொந்த பந்தம்லாம் பேசுனாங்க. அப்போ வந்து எனக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க. நான் வந்து எல்லாரையும் நான் திட்டினேன் தான், உங்களுக்கெல்லாம் ஆண் பொண்ணு இல்லையா அப்படி மறைச்சி வீணாக்கிட்டீங்களேன்னு. அவங்க என்ன எங்கள் மேலே பழி போடுறாங்க, நீங்கள் விசாரிச்சு கொடுத்துருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி. அந்த 2 வருஷம் அப்படியும் இப்படியும் போச்சு. அந்த 2 வருஷம் முடிஞ்சு என் தங்கச்சிக்கு மேரேஜ்னு வர சொல்லியிருந்தோம். அப்போ 3 மாதம் லீவில் வந்தான். அப்போ வந்தப்போ தான் அஜய் கருதரிச்சது. அப்போ வந்து அஜய் அந்த 3 மாதம் லீவில் அஜய் கருதரிச்சா அந்த 3 மாதம் தான் இருந்தான். அந்த 3 மாதத்துலையுமே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், சண்டைகள் வரும். அப்புறம் எங்கள் அம்மா பேசி பேசி திட்டி திட்டி அப்படியே அந்த 3 மாதம் இருந்துட்டு நான் மாசமாக தான் இருக்கேன்னு கன்ஃபார்ம் ஆச்சு. அப்புறம் வெளிநாடு போயிட்டான். வெளிநாடு போயும் அங்கே போய் இருந்துட்டோம். வீணும் ஞானம் பேசி பேசி ஏதாவது ஏன்னா அவன் வந்து அந்த ஃபஸ்ட்டு லவ் பண்ண பொண்ணுகிட்ட கான்டாக்டில் இருந்தானா என்னங்கிறது எனக்கு தெரில. எனக்கு கொடுக்குறது மாதம் 2000 செலவு காசு, பிச்சை காசு போடுற மாதிரி மாதம் 2000 செலவு காசு. மிச்சம்லாம் எனக்கு வந்து கடன் இருந்தால் கடன் கொஞ்சம் இருந்துச்சு. கடன் அடைக்கிறதுக்காக தான் அந்த பணம்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி எனக்குன்னு எதுவும் பண்ணல. அவன்கிட்ட கேள்வி வாங்கினது மிச்சம். கல்யாணங்கிற பேரில் கல்யாணத்தை பண்ணி இந்த புள்ள ஒன்று பெற்றது தான் மிச்சம், வேற எதுவும் கிடையாது. இது அவன்கிட்ட கேள்வி வாங்கினது தான் மிச்சம். அப்படியே அந்த அந்த அஜய்க்கு மாசமானதும் வெளிநாடு போனான்னா போயிட்டு 1.5 வருஷம் கழிச்சு தான் வந்தான். வளைகாப்புக்கும் வரல, அதான் லீவ் இல்லை, வளைகாப்புக்கும் வரல.
அஜய்க்கு கரெக்டாக 1.5 வயசு. அஜயை வந்து அவன் முத முதல்ல பார்த்தது வந்து அஜய்க்கு 45 நாள் புள்ள அஜய். அப்போல்லாம் வந்து கேமரா செல் இல்லை. நான் வந்து ஸ்டுடியோவில் போய் ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பி விட்ருந்தாங்க ஃபாரினுக்கு. அப்போ தான் அந்த ஃபோட்டோ பார்த்துட்டு தான் முத முதல்ல அவன் வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி பிள்ளைய பார்த்துட்டு பேசினான். அப்போ பார்த்தது தான் அஜய். 45 நாள் பிள்ளையில பார்த்தது தான். அப்புறம் 1.5 வயசுல தான் வந்தான். அந்த 1.5 வயசு வரைக்குமே ஏதாவது சண்டை தான் சச்சரவு தான், சண்டை தான் சச்சரவு தான். எப்படியா நான் அதை ஏதாவது கேட்கறது, அதுக்கு அவன் பதில் பேசுறது. நான் அதை வந்து அவன் பண்ணது தப்பை வந்து நான் கேட்க போனேன்னா வச்சுக்கேன், அதுக்கு 5 மடங்கு என்னை கேள்வி கேட்பான், 5 மடங்கு எனக்கு வேணுமா. என்னை திட்டுறது, என்னையே திருப்பிட்டு திட்டுறது, இப்படியே போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் 1.5 வயசுக்கு வந்தான். அந்த 1.5 வயசுக்கு அஜய்க்கு 1.5 வயசு இருக்கும்போது கல்யாணம் ஆகி ஒரு 30 நாள் வாழ்ந்தது. அதுக்கப்புறம் 2 வருஷம் கழிச்சு ஒரு 3 மாதம், அதுக்கப்புறம் 1.5 வருஷம் கழிச்சு ஒரு 3 மாதம் லீவில், 2 மாதம் லீவில் வந்தான். அந்த லீவு வர ஒரு மாதங்கவே எனக்கும் அவனுக்கும் சரியான சண்டை. அவன் பேசுனது கொச்ச கொச்சா பேசி எனக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆகி நான் அழுது செல்லுகளெல்லாம் உடச்சி, இனிமேலாம் அங்கே போக சொன்னீங்கன்னா நான் செத்துருவேன், எனக்கு வாழ்க்கை வேணாம் ஒன்று வேணாம் வேணாம். நான் எங்கள் அம்மாவெல்லாம் அவ இவன்னு திட்டி, எனக்கு கல்யாணம் மாடி நான் உங்களை கேட்டேன் போனேன் வந்தேன்னு திட்டி, நான் போக முடியாதுன்னு சொல்லி, அப்புறம் எங்கள் அம்மா அவன் வெளிநாட்டுலேருந்து வந்து எங்கள் அம்மா வந்து பிள்ளைய அனுப்ப மாட்டேன்னு சொல்லி, அப்புறம் அவனோட சேர்ந்த பங்காளியெல்லாம் 10 பேர் வந்து எங்கள் சேர்ந்த 10 பேரெல்லாம் உட்காந்து பஞ்சாயத்து பேசி, யார் வீட்டு பிள்ளைய யார் பேசுறது போகிறது வர்றதுன்னு எல்லாம் திட்டி அவனை கண்டித்து, அவனை சேர்ந்த சொந்த பந்தங்கள்லாம் அவன் பேசுனது தப்பு தான், இதுக்கு மேலே அது மாதிரி பேச மாட்டான், இதே அப்புறம் அவங்க பங்காளி வீட்டு ஆளுங்கெல்லாம் அவன் பண்ணதெல்லாம் தப்பு தான், இது அவன் பேசுனது தப்பு தான், இதுக்கு மேலே அதை மாதிரி பண்ண மாட்டான், அதுக்கு நாங்கள் பொறுப்பு, இந்த ஒரு நாடை அனுப்பி வைங்க எங்கள் பேச்சை கேட்டு அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்து வச்சு கிச்சு அப்புறம் அனுப்பி விட்டாங்க. பஞ்சாயத்து வச்சு அப்புறம் அதுக்கப்புறம் தான் நான் பிள்ளைய தூக்கிட்டு அவன் வெளிநாட்டில் வந்து நான் வந்ததும் நான் போக முடியாதுன்னு சொல்லிட்டான். பஞ்சாயத்து வச்சு தான் இங்கேருந்து அழைச்சிட்டு போனான். இங்கேருந்து அழைச்சிட்டு போய் அங்கே வச்சு கொஞ்சம் கொடுமை குறைஞ்ச கொடுமை பண்ணல. அங்கேயும் அவ்வளோ சண்டை பிரச்சனை அப்படி இப்படின்ட்டு அது ஒரு 2 மாதம் 1 மாதம் அப்போ அந்த 3 மாதம் லீவுலையுமே அங்கே 10 நாள் இருப்பான், இங்கே 10 நாள் இருப்பான், அங்கே 10 நாள் இருப்பான், இங்கே 10 நாள் இருப்பான். அப்படியே அந்த 2-3 மாதம் லீவு போயிடுச்சு. அந்த 2-3 மாதம் லீவு போயிடுச்சு. மறுபடியும் சிங்கப்பூர், அப்போ வந்து துபாய் போகல, சிங்கப்பூர் போயிட்டான். சிங்கப்பூர் போயிட்டு அப்பயும் கொண்டாந்து அம்மா வீட்டில் விட்டுட்டு போயிட்டான், இங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த 2-3 மாதத்துலையுமே அங்கேயும் இங்கேயுமா தான் இருந்தான். அப்பயும் உலகத்து சண்டை பஞ்சாயத்து. அந்த 3 மாதத்துல 2 டைம் பஞ்சாயத்து வச்சு வச்சு தான் நான் போயிட்டு அப்புறம் பஞ்சாயத்து வச்சு வச்சு கூப்பிட்றாங்களே, அப்புறம் கிராமத்தில் அவங்க சொல்கிறதான் நம்ம கேட்க முடியும்னு நானும் போயிட்டேன். இப்போ தெரிற வேறெல்லாம் அப்போ தெரில, நானும் போயிட்டேன். அப்புறம் சிங்கப்பூர் போயிட்டு ஒரு 9 மாதம் 10 மாதம் கூட இல்லை, ஒரு வருஷம் கூட முழுசாக ஆகலை. அங்கேயே பிளான் பண்ணிட்டானாட்டுருக்கு இவ்வளோ. நான் வந்து இப்படிலாம் கேள்வி கேட்குறான், அவன் பண்ணதெல்லாம் சொல்கிறேன்னு, இவன் எவள்கிட்ட கான்டாக்டில் இருந்தான் என்னங்கிறது எனக்கு தெரில. அது மேலே இருக்க கடவுளுக்கு தான் தெரியும். அவன் கான்டாக்டில் இருந்த தொட்டு தான் அவன் வேறு கல்யாணம் பண்ணான், இல்லைன்னா எப்படி பண்ண முடியும்? நீங்களே யோசிச்சு பாருங்க.
அதுக்கப்புறம் அந்த 9 மாதம் கழிச்சு திடீர்னு நான் ஊருக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டான். அப்போ வந்தப்போ தான் என்னை கொல்லணும்னு பிளான் பண்ணி வந்துட்டான்னாட்டிருக்கு. நல்லா உசுறு தப்பிச்சது கடவுள் புண்ணியம், எங்கள் அம்மா அப்பா செஞ்ச புண்ணியம். அப்போ வந்தும் நான் வந்து போக முடியாதுன்னு சொல்லிட்டேன். அப்பயும் பயங்கர சண்டை. அவன் சண்டையில தான் அங்கேருந்து வந்ததே. போக முடியாதுன்னு சொல்லிட்டான். அந்த டைம் மறுபடியும் பஞ்சாயத்து. அவங்க ஊர்லேருந்து ஆள், எங்கள் ஊர்லேருந்து ஆள். போக முடியாதுன்னு சொல்லிட்டான். அவ்வளோ பஞ்சாயத்து வச்சு எல்லாம் வச்சு அவங்க அக்கா பங்காளி அக்கா தங்கச்சி எல்லாம் பேசி இந்த ஒரு நட அனுப்புங்கன்னு சொல்லி, அப்புறம் எங்கள் அம்மாவும் பேசி கீசி இந்த ஒரு நட அனுப்பியே ஆகணும்னு சொல்லி, அப்புறம் அப்போ வந்து எல்லாருமே அந்த பங்காளி எல்லாருமே ஏற்றுக்கிட்டாங்க. இதுக்கு மேலே அவன் ஏதாவது பண்ணான்னா உங்கள் பிள்ளைய நாங்களே கொண்டு வந்து உங்கள் வீட்டில் விட்டுடுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க. இதுக்கு மேலே அவன் ஏதாவது அந்த பிள்ளைய கொடுமை பண்ணான்னான்னு எல்லாரும் அவனை திட்டினாங்க. நீ பண்ண ஒழுங்குக்கு இந்த புள்ள கிடைச்சது பெரிய விஷயம், தெரியாதனமா இந்த புள்ள வந்து உன்கிட்ட மாட்டிக்கிச்சுன்னு எல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க. இந்த ஒரு நட உண்டு எங்களை மதிச்சு அனுப்புங்க, இல்லை நாங்கள் இதுக்கு மேலே அவன் எதாவது பண்ணான்னா நாங்களே உங்கள் பிள்ளைய கொண்டாந்து உங்கள்கிட்ட ஒப்படைச்சிடணும். ஆனால் இவன் பிளான் பண்ணிட்டானாட்டுக்கு. இவன் பிளான் பண்ணி தான் என் துணிமணி எல்லாத்தையும் எடுத்துட்டு இங்கே அம்மா வீட்டில் தானே இருந்தேன், என்னோட ட்ரெஸ் எல்லாம் இங்கே தான் இருந்துச்சு. நான் போக மாட்டேன்னு சொல்லி எங்கள் அம்மா வந்து பஞ்சாயத்து வச்சு அனுப்பி விட்டாங்களா, பஞ்சாயத்துக்காரங்க பேச்சை கேட்டுட்டு. அதனால எனக்கு மனசு ரொம்ப வெறுத்துச்சு. இப்படி இருந்தும் எப்படி இருந்தாலும் வாழணும்னு சொல்லி இப்படி அனுப்பி விட்றாங்களே, பொண்ணை பெற்றுட்டா கடமை முடிஞ்சுன்னு இப்படி அனுப்பி விட்றாங்களேன்னு எனக்கு ரொம்ப சங்கடம். அதுக்குன்னு கோவத்துல நான் இருந்த துணிமணி எல்லாத்தையும் கட்டுப்பையில அள்ளிட்டு கிளம்பிட்டேன். இவன் என்ன நினைச்சான் அப்படின்னு தெரில. இவன் அங்கேயே பிளான் பண்ணதாலே என்னவோ தெரில, புள்ளைய அழைச்சிட்டு வரோன்னா புள்ளைய எங்கேயோ விட்டுட்டு வான்னு சொல்லிட்டான். அவன் வெளிநாட்டுல இருந்து வந்தவன் ஒரு புள்ள மேல பாசம்னா புள்ளைய கூட்டு தானே போகணும், புள்ள இங்கேயே இருக்கட்டும் நம்ம போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு என் பையன் இங்கேயே விட்டுட்டான். எங்க அம்மாவும் சரி புள்ளைய எங்கேயோ விட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி, அப்ப அஜய்க்கெல்லாம் பால் மாத்திட்டான். அவன் 2 வயசு 2.25 வயசு அஜய். அதனால இங்கே விட்டுட்டு நான் அங்க இருந்த துணிமணி எல்லாம் எங்க அம்மாட்ட நான் என்ன சொல்லிட்டு போறேன்னா, நான் வந்து செத்தாலுமே இங்க வரல, நான் செத்தாலும் இங்க வரல, நான் போகணும்னு தானே நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் 2 கட்டப்பையில இருந்த துணிமணி எல்லாம் அள்ளிட்டு எல்லாத்தையும் அள்ளிட்டு நான் அவனோட போயிட்டேன். அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது என்ன நடந்துச்சுன்னு. நான் நாளைக்கு அடுத்த வீடியோல கண்டிப்பா எல்லாரும் பாருங்க, என்ன அவன் என்ன என்ன முளமறிச்சு செஞ்சான் அப்படிங்கிறது நாளை வீடியோல கண்டிப்பா வரும். எல்லாரும் மறக்காம பாருங்க. Okay, bye.